Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் வந்து குலசாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு போகிறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நடேசனை வந்து சேரனுடைய தாய்மாமன் பார்த்துறாரு. பார்த்துட்டு ரொம்பவே கோவமாயி வீட்டுக்கு வந்து அவரை அடிக்க ஆரம்பிச்சுறாரு. அவரும் சும்மா விடலை. நடேசனும் அவரை அடிக்க, நடேசனை அவர் அடிக்க, அவரை நடேசனை அடிக்க, இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாரும் அங்கே சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் ஓடியாந்து விலக்கி விடுறாங்க. விலக்கி விட்டுட்டு சேரன் சொல்கிறாரு, மாமா என்ன மாமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் மாமா இன்னும் பழசெல்லாம் நீங்கள் மறக்கலையா அப்படின்னும். எப்படிடா மறக்க சொல்கிற? எதடா மறக்க சொல்கிற? உன் அப்பன் என் தங்கச்சியை கொலை பண்ணதை மறக்க சொல்றியா, இல்லை இவன் ஜெயிலுக்கு போனதை மறக்க சொல்றியா அப்படின்னு சொல்லவும் அந்த இடத்துல அப்போ சோழன் இருந்துட்டு கேட்குறாரு, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் எங்களுக்கு தாய் மாமன் தானே, எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போன பிறகு இந்த சொந்தமெல்லாம் எங்கே போச்சு? அப்போ எங்களுக்கு ஆதரவு யாரு கொடுத்தா? அப்பெல்லாம் விட்டுட்டீங்க. இவ்வளோ காலம் சென்று நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்க நேரம் இப்போ மட்டும் தங்கச்சி தங்கச்சி வீட்டு பிள்ளைன்னு நினப்பு வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி கேட்கையில், டேய் நாங்கள் உன்னை கூப்பிடத்தாண்டா வந்தோம், அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போவ, உங்கள் அப்பன் தாண்டா விட மாட்டேன்ட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உங்கள் அம்மாவை மட்டும் அவன் கொலை பண்ணலடா, இந்த நிற்கிறானே இன்னொருத்தன், அவன் பேர் என்னமோ பல்லவனாம்ல, அவனுடைய ஆத்தாலையும் கூட்டிகிட்டு வந்திருந்தேன், அவளும் உயிரோட இருக்காளா என்னன்றதே தெரியலை. இப்படி கூட்டிகிட்டு வர்றவங்களையெல்லாம் அவன் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு கொன்று விட்டு போயிடுறான், வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றீங்களாடா, இவன்லாம் நல்லவனே கிடையாதுடா, இவனுக்கு இந்த ரெண்டு பொண்டாட்டியை தானா, இல்லை லாரி ஓட்ட போகிற இடத்துல எத்தனை பொண்டாட்டி எத்தனை வப்பாட்டி இவன் வச்சுக்கிட்டு தெரிஞ்சான்னு யாருக்குடா தெரியும், உன் அப்பெல்லாம் யோக்கியமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லவும் சேரன் சொல்கிறாரு, மாமா எதுக்கு மாமா அனாவசியமாக தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்பா அப்படிப்பட்டவர் இல்லை, ஏதோ அவரும் வந்து செய்யாத குற்றத்துக்கு ஏதோ வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டு நாங்களும் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு நல்லபடியாக இருக்கோம், பழசெல்லாம் எதுக்கு மாமா இப்போ தேவையில்லாமல் அதையே நினச்சி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் நிம்மதியாக குலசாமி கும்பிட வந்தோம் அப்படின்னு சொல்லவும், ஏண்டா உங்களுக்கு என் தங்கச்சி ஊரில் காலே வைக்கக்கூடாதாண்டா நொப்ப நான் அனுப்பிவிட்டேன், அதுலேருந்து இத்தனை வருஷமா அவன் எட்டி பார்க்காம வந்துட்டு இப்போ எதுக்குடா இந்த ஊருக்கு வந்தீங்க, நீங்கள் வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா, இதுதாண்டா உங்களுக்கு ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும், இனிமேல் இந்த ஊரை பக்கம் கால் வச்சிங்கன்னா காலை வெட்டி போடுவேன் அப்படின்னா அவங்க தாய் மாமன் கோவமாக பேசுகிறாரு. அங்கே உள்ள ஊர்க்காரங்க ஒருத்தவங்க, ஏப்பா அவங்க குலசாமி கும்பிட இத்தனை வருஷம் சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு இந்த கிளம்ப போகிறாங்க, ஏப்பா அவர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, விடுப்பா, பழசெல்லாம் போனதெல்லாம் இப்போ கிளறிக்கிட்டு பிரச்சனை பண்ணிட்டு உன் தங்கச்சி என்ன உயிரோட வரப்போறாளா, விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சேரன் நடேசனை சமாதானப்படுத்தி, அப்பா இனிமே இங்கே இருக்க வேணாம் கிளம்பிடுவோம் அப்படின்னா, எதுக்குடா இவனுக்கு பயந்துக்கிட்டு ஊருக்கு கிளம்பணுங்கிற அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல வாங்கப்பா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ குலசாமி கோயில் அது வருஷம் வருஷம் நம்ம வந்து கும்பிடுவோம்ப்பா, அதெல்லாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேக் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. பல்லவன் தான் யாரோடையும் பேசாமல் அமைதியாக வந்துக்கிட்டு இருக்காப்புல.
ஏண்டா பல்லவா ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. இல்லை நீ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாப்புல. இல்லைடா, சேரன் அண்ணாவுடைய மாமா வந்து பேசுனதுல இருந்தே உன் மூஞ்சி சரியில்லை, அதெல்லாம் எதுவும் நினைக்காதடா பல்லவா, ஊர்ல 1000 பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா நம்ம வந்து வாழவே முடியாதுடா, அதெல்லாம் அப்பயே மறந்துடணும்டா அப்படின்னு சொல்றாங்க. எதை நீ மறக்க சொல்றீங்க? எங்க அம்மா உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. சேரன் அண்ணா அம்மாவாவது இறந்துட்டாங்க, இவர் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனார்னாவது அதாவது ஊரு முழுக்க தெரிஞ்ச விஷயம். ஆனா எங்க அம்மா உயிரோட இருக்காங்களா இல்லையான்றதே தெரியல. நான் எப்படி இதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் இவ்வளோ நாள் இருந்தேன்னா அதுக்கு சேரன் அண்ணாவும் சோழன் பாண்டியன் அண்ணாவும் தான் காரணம். உன் ஆத்தா உன்னைய தூக்கி வைக்காம வேற யாருடா தூக்கி வச்சிருப்பான்னு கேட்ட அன்னைக்கே நான் செத்துருப்பேன், இவங்கெல்லாம் இல்லைனா அப்படின்னு சொல்லவும், டே பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு குலசாமி கோயிலில் சந்தோஷமா சாமி கும்பிட வந்தோம். சாமியும் நல்லபடியாக கும்பிட்டு நேர்த்தி கடனையும் நல்லபடியாக முடிச்சிட்டோம். யாரோ ஒருத்தவங்க சொல்றதுக்காக நம்ம வந்து அதையே நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டு வர்றது ரொம்ப தப்புடா அப்படிங்கிறாப்புல. யாரோ சொல்லியிருந்தா பரவாயில்ல, சேரன் அண்ணாவுடைய சொந்த தாய் மாமே அவரே சொல்லையில எப்படி நம்பாம இருக்க முடியும் அப்படின்னு அவர் ரொம்பவே வருத்தமாக பேசுறாரு. அப்போ அந்த இடத்துல சோழன் இருந்துக்கிட்டு சொல்றாரு, டேய் விட்றா, நாங்களே அதை பெருசாக எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நீ நினைக்கிறியா? ஏன் இந்த இருக்காரே அப்பா, இவரே என்னைக்காவது நான் தான் கொலை செஞ்சோம்னு சொல்லியிருக்காரா? கொலை செஞ்சோம்னு சொன்னாங்க, நான் அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டு ஜெயிலில் போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தோம்னா இதுவரையும் சொல்லியிருக்காரு. இவரே வந்து இன்னும் வந்து அப்போ இவர் பேச்சிலே இவர் கொலை பண்ணலேன்னு தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் எந்த அளவுக்கு இவர் கொலை பண்ணாரா கொலை பண்ணலையான்னு இன்னும் நம்மளுக்கு தெரியலை. அதை பற்றி நாங்கள் என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கோமா? இல்லை இல்லை, அதெல்லாம் நினச்சோம்னா வாழவே முடியாதுடா. ஊரில் 1000 பேர் 1000 விதமாக தான் பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு எல்லாரும் ஆறுதல் சொல்கிறாங்க. நிலா அப்போ தான் நினச்சி பார்க்குறாங்க, அன்னைக்கு பல்லவன் அம்மாவை வேலை விட்டு வெளியே வரையில இடிச்சிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அவங்கள நம்ம பார்க்கவே இல்லை, ஆனால் அவங்க உயிரோட தான் இருக்காங்க. இதை சொன்னோம்னா உடனே காட்டுன்னு சொல்லுவேன், அவங்க அந்த இடத்துல இருக்காங்களா என்னன்றது நமக்கு தெரியாது, எப்படி வந்து நம்ம இதை இவன்ட்ட சொல்ல முடியும் அப்படின்ட்டு இவங்க மனசுக்குள்ளே வந்து பல்லவன் அம்மாவை நினச்சிக்கிட்டே வர்றாங்க. பாண்டியன் ஒரு பக்கம் நினைக்கிறாரு, நம்ம தப்பே பண்ணலை, ஆனால் தப்பு பண்ணோம்னு அவ வானதி வேற சொல்கிறா, இங்கே அண்ணன் நம்ம மேலே தப்பாகவே எடுத்துருச்சு, இனிமே லேட் பண்ணக்கூடாது, நான் காலாலத்தில் ஒரு பொண்ணை பார்த்து உனக்காக கல்யாணம் பண்ணிட்டு ஒரே மேடையில் 2 கல்யாணமும் பண்ணிடணும்டா அப்படின்னு வேற அண்ணன் வேற ஒரு முடிவு கட்டியிருக்கு. ஆனால் ஒரே மேடையில் 2 கல்யாணம் நடக்கிறத கூட ஏற்றுக்கலாம், ஆனால் நான் தப்பு பண்ணேன்னு எல்லாருமே என்னை நினைக்கிறாங்களே, இது பொய்ன்னு எப்படி நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளே அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வர்றாரு பாண்டியன். அப்போ சேரன் இருந்துக்கிட்டு, ஏண்டா பாண்டி ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க, எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிருச்சுல, கவலைப்படாத, அங்கே ஊருக்கு போனதும் முத வேலை நம்ம 2 பேத்துக்கும் கல்யாணம் தான், எதையும் பற்றி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லைண்ணா நான் அதை பற்றி நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே பல்லவனால் கட்டுப்படுத்தவே முடியலை. பல்லவன் வேகமாக வந்து யோ நில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்த்து கேட்குறாப்புல. நடேசன் வந்து என்னடா என்ன மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, உனக்கு என்னையா மரியாதை, எங்கள் அம்மா உயிரோட இருக்காங்களா இல்லையான்றது எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும், சொல்ல போறியா இல்லையா அப்படிங்கிறாப்புல. சேரன் அண்ணாவுடைய அம்மாவை நீங்கள் தான் கொன்னீங்களா இல்லையா அப்படின்ற அந்த விவரமும் எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும். இப்படி வந்து நீங்கள் சொல்லி சமாளிச்சுட்டு போனால் அதை நாங்கள் எத்தனை நாளைக்கு கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? ஒழுங்காக இந்த இடத்துல நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிக்காத குறையா நின்றுக்கிட்டு இருக்காரு பல்லவன். அந்த நேரம் பார்த்து பல்லவன் அம்மா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததும் சட்டையை பிடிக்க போறாரு பல்லவன். வந்து நடேசனை பார்த்து சட்டையை பிடிக்க போறாரு. சொல்லியா சொல்ல போறியா இல்லையா? பல்லவன் அம்மா வந்து டேய் கையேறா அவர் மேல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர்றாங்க. பல்லவன் அம்மாவை பார்த்துட்டு பல்லவன் அங்கே இருந்தவங்கெல்லாம் சாக்காகுறாங்க. ஏண்டா யாரு மேல யாரு கை வைக்கிறது? அவரை பார்த்தாடா இந்த கேள்வி கேட்ட? அவரை பற்றி உங்களுக்கெல்லாம் என்னடா தெரியும்? இங்கே உள்ளவங்களுக்கு சேரனை தவிர மற்றவங்களாம் வந்து அவரை தப்பாக தாண்டா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இந்த ஊரில் உள்ளவங்களும் தப்பாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியாப்பட்டவரே இல்லைடா, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்ததும் இல்லாமல் ஊரில் உள்ளவங்க தான் அவரை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்கன்னா நீயும் அவரை நிற்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம், என்ன கேட்க வைக்க ஆள் இல்லைன்னு நினச்சியா? பல்லவனம்மா சொல்கிறாங்க, இப்போ தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கேள்விப்பட்டு தாண்டா இங்கே வந்தேன், ஏன்னா இவரை இப்படியெல்லாம் நீ பேசுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சேரனம்மா செத்ததுக்கு இவர் ஒன்றும் காரணம் இல்லைடா, அதுக்கு காரணமே வேற, அதுக்கு சம்மந்தப்பட்டவங்களாம் இந்த போட்டாவில் இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகரனும் மனோகரன் ஒய்ப்பும் தேனும் இருக்கிற போட்டாவை காட்டுறாங்க.
அந்த போட்டாவை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்களாம் எல்லாருமே ஷாக்காகுறாங்க. அது நிலா பயங்கரமாக ஷாக்காகுறாங்க. ஏன்னா அந்த போட்டாவில் இருக்கிறது தன்னுடைய அம்மா அப்பா, இவங்களா, இவங்க அம்மா செத்ததுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாமல் அப்படியே அந்த போட்டாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க நிலா. அப்போ தான் நடேசனை பார்த்து கையெடுத்து கும்புறாங்க பல்லவன் அம்மா. என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு போனதுக்கு அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அதை அப்புறம் சொல்கிறேன், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்புறாங்க நடேசனை பார்த்து பல்லவன் அம்மா.